ஆதிரா ஜங்ஷனில் இன்றைக்கி மஷ்ரூம் சுக்கா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த காளான் சுக்கா செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு கடாயில் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, 1.5 ஸ்பூன் மல்லி விதை சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் கைவிடாமல் கிளறுங்க. சூடு நல்லா ஏறட்டும். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஒரு மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் இன்னும் ஒரு 10 நிமிஷம் கைவிடாமல் வறுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டு 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதோட சேர்த்துட்டு அதை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் ஒரு 5 நிமிஷம் வதங்கவும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ நாம் காளானை வந்து முழுசாகவே இதில் சேர்க்க போகிறோம். நான் 2-3 முறை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே முழுசாகவே காளானை இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை இதோட சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை, நல்லா பழுத்த தக்காளியை கூலாக மிக்சி ஜாரில் அரைச்சி அதையும் அதோட சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் போல் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. 10 நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்தீங்கன்னா மசாலா நல்லா கொதித்து வந்திருக்கும். அப்படியே கிளறி விட்டுட்டு நீங்கள் காரம் சரி பார்த்துக்கோங்க, உப்பும் சரி பார்த்துக்கோங்க. எனக்கு காரம் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு, ஸோ நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். திரும்பவும் கடாயை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு கழித்து திறந்து நல்லா கிளறி விட்டுட்டு அதோட ஃப்ளேவருக்காக ஒரு பச்சை மிளகாவை, சின்ன மிளகாவை கீறி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழைகளை தூவி விட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ நம்மளுடைய மஷ்ரூம் சுக்கா ரெடி. இது சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், இல்லாட்டி சுடு சாதத்தில் போட்டு நல்லா பிணைஞ்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த டிஷ்ஷை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.